ஆன்மீக நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நாம் இந்த பத்து நாள் தசரா என்று கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு நான்காவது நாள் கூஷ்மாண்டா சக்தி என்று சொல்லுவோம். இந்த சக்தியோட ஞானத்தை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். கூஷ்மாண்டா என்றால் ஒரு உருண்டை வடிவம், அதாவது பூசணிக்காய். நம்மளுடைய ஒவ்வொரு உடலும் மேக்னெட்டிக் எனர்ஜியோடையும் எலக்ட்ரிக்கல் எனர்ஜியோடையும் வேலை செய்யும். அதாவது இந்த பௌதிக உடல் வந்து மேக்னெட்டிக் எனர்ஜியோடையும் பிராணமய உடல் வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியோட வேலை செய்யும். மூன்றாவது உடலான அந்த மனோமய கோஷம் என்றது மேக்னெட்டிக் எனர்ஜியோடையும், நான்காவது உடலான விஞ்ஞானமய கோஷம் எலக்ட்ரிக்கல் எனர்ஜியோடையும் வேலை செய்யும். சக்ராஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம் என்றால், அதாவது மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரைக்கும் ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி வரும். அதாவது அநாகத சக்கரம் என்றது எலக்ட்ரிக்கல் எனர்ஜியோட வேலை செய்கிறது. இந்த அதாவது இந்த நிலையை, இந்த உடலை தான் நாம் சக்தி என்று சொல்லுவோம். ஸோ இதை வந்து அந்த கூஷ்மாண்டா என்றது வந்து வீட்டு முன்னாடி கட்டுவோம். ஏனென்றால் அது ஒரு சக்தி ஸ்வரூபம் என்று. அது வந்து நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துக்கும், ஆனால் நெகட்டிவ் எனர்ஜி வெளியே விடாது, பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் வெளியே விடும். அதாவது நாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களை வந்து என்ன பண்ணுவோம் என்றால் நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்போம், பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நாம் எடுத்துக்குவோம். குடும்பத்தில், அதாவது வீட்டுக்குள்ளே அந்த நெகட்டிவ் செல் எனர்ஜிஸ் எல்லாமே பாயும். ஸோ குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோருமே அந்த எனர்ஜிஸ் எடுத்துக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்குவாங்க. இல்லை என்றால் ஒருத்தர் மேலேயே பாரம் போட்டுவாங்க. அப்போ என்ன ஆகும் என்றால் அந்த மனி அந்த மனிதன் வந்து ரொம்ப பாதிப்பு கொடுக்கும். ஸோ அதனால் ஒரு பொருளை அதை அந்த நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு வீட்டு முன்னாடி அது வந்து கட்டுவாங்க. ஸோ அதனால தான் அமாவாசை அன்னைக்கு அந்த மாதிரி வீட்டு முன்னாடி கட்டுவாங்க. ஆனால் இது திஷ் திஷ்டி என்று நினைப்பாங்க, அது கிடையாது. திஷ்டி என்றது கிடையாது. ஏனென்றால் நமக்குள்ளே இருந்து தான் ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து வெளியே வருது, ஒரு பர்சன்ட் மட்டும்தான் வெளியிலிருந்து நமக்கு உள்ளே வருது. ஸோ இந்த அநாகத சக்கரம் வந்தது வந்து அன்பையும் ஆற்றலையும் எடுத்துக்கும். அதாவது இது என்ன பண்ணும் என்றால் எடுத்துக்கும், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணும். ஸோ இந்த அநாகத சக்கரம் சரியாக வேலை செய்யலை என்றால் என்ன ஆகும் என்றால் அங்கே அங்கே வந்து அதாவது என்ன என்னவென்றால் அங்கே வந்து எல்லையற்ற அந்த துக்கம் என்றது இருக்கும். துக்கம் என்றால் என்ன? அதாவது அவங்க இப்படி இருக்காங்க, அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம், இந்த மாதிரி எல்லாமே அந்த துக்கத்துக்கு என்ன காரணமோ அதெல்லாமே மைண்டில் வந்து, அதாவது அது எல்லாமே பதிவாயிடும், ஒரு டப்பிங் ஆட் போல். ஸோ இந்த அநாகத சக்கரத்தில் நிறைய சாம்பர்ஸ் இருக்கும், நிறைய அறைகள் இருக்கும். மனதுக்குள்ளே எப்படி இருக்குமோ அது போலவே அது இருக்கும்.
இந்த அறிவு என்றது வேலை செய்யும் போது விஞ்ஞானமயமாக மாறும். இது சரியாக வேலை செய்யலை என்றால் ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடும். ஸோ அதனால தான் இந்த உடலுக்கு இணையான, அதாவது இதயத்துக்கு இணையான இந்த நான்காவது வந்து விஞ்ஞானமய கோஷம் என்று சொல்லுவோம். ஸோ இதை நம்ம எவ்வளவு பாரமாக அடைவோமோ அவ்வளவு சோர்ந்து போயிடுவோம். ஸோ இதை வந்து ஹார்ட் சக்கரம் என்று கூட சொல்லுவோம். அதாவது இதயத்துக்கு இது நெருக்கமாக இருக்கிறதுனால இது சரியாக வேலை செய்யலை என்றால் லங்ஸையும் ஹார்ட்டையும் இது வந்து பாதிக்கும். இல்லை என்றால் அது வந்து அதாவது இது சரியாக வேலை செய்தால் அந்த அன்பையும் அந்த கருணையும் அதாவது வெளிப்படுத்திட்டே இருக்கும். ஸோ இந்த இதயம், அதாவது இந்த ஆற்றல் வந்து நல்லா வளரணும் என்றால் நாம் வந்து அந்த ஆற்றலை வந்து அந்த சக்தியை வந்து நம்ம நிறைய வளர்த்துக்கணும். ஸோ இதை வந்து என்ன சொல்லுவாங்க என்றால் மனிதனோட கடவுள் இதயம் என்று சொல்லுவாங்க. அதாவது அந்த மனிதனோட இதயம் கடவுள் இதயம் சொல்லுவாங்க. அதாவது கடவுள் நிலை, அதாவது மனிதன் என்றவங்க வந்து கடவுளாக மாறுற நிலை. ஸோ இந்த இதயம் என்றது எப்படி இருக்கணும் என்றால் ரொம்ப புனிதமாக இருக்கணும். புனிதம் என்றால் வெளிப்புறமாக நிறைய அர்த்தங்கள் சொல்லுவாங்க. ஆனால் புனிதம் என்றால் ஒரு தண்ணி போல டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இல்லை என்றால் அங்கே அன்பு இல்லை, அதாவது புனிதம் இல்லை என்று அர்த்தம். ஸோ நாம் ஏன் டெவலப் ஆகலை என்றால், அதாவது நம்ம எத்தனையோ பிறவிகளிலிருந்து ஞானம் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இல்லாமல் நிறைய இடத்துல நம்ம பிறவி எடுத்துக்கிட்டு ஞானம் சேகரிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். ஆனால் நமக்குள்ள அந்த அந்த வெறுப்பு என்ற உணர்வு இருக்கிறதுனால தான் நாம் டெவலப் ஆகாமல் இருக்கணும். ஸோ இருக்கிறோம், டெவலப் ஆகாமல் இருக்கிறோம். இது நிறைய நல்ல டெவலப் ஆகணும் என்றால் அப்போ நம்ம எப்படி இருக்கோம் என்றால், அதாவது ஒரு குளம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த குளம் டெம்பிள்ஸ் பக்கத்தில் ஏன் கட்டுவாங்கன்னு என்றால், அதாவது அந்த தண்ணி போல் நாமளும் பியூராக இருக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணிக்குள்ளே நம்ம வந்து கை வச்சுட்டு கொஞ்சம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னா அங்கே தண்ணியெல்லாம் அழுக்காக மாறிடும். அதுவே நம்ம கொஞ்ச நேரம் பொறுத்து இருந்தோம் என்றால் அந்த தண்ணிக்குள்ளே இருந்து நம்ம மேலே இருந்து பார்க்கும்போது நமக்கு எல்லாமே கிளியராக எல்லாமே தெரியும். அது போலவே உங்கள் மனம் கூட சரியாக இருக்கணும். சரியில்லை என்றால் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பு என்ற இறை சக்தி உங்களால் காண முடியாது. ஸோ அதனால் நாம் வந்து நம்மளுடைய மனதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். இல்லை என்றால் அது என்ன ஆகும் என்றால் வெறுப்பாக மாறிடும். வெறுப்பாக மாறும்போது என்ன ஆகும் என்றால் தன்னையும் கஷ்டப்படுத்துக்குவாங்க, மற்றவங்களுக்கும் நஷ்டம் கஷ்டம் கொடுத்துவாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் என்றால் அதெல்லாமே அவை அதெல்லாமே அதாவது கர்மாவாக மாறி நமக்கு வந்து அது ந நமக்கு வந்து அது நமக்கே கொடுத்துடுவாங்க. ஸோ அதனால் நாம் வந்து இந்த சரியான எண்ணங்களோட நாம் இருந்தோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த தாய் இதயம் என்றது அது வந்து சுயநலத்தோட இருக்காது. அதாவது எல்லோருக்கும் அதாவது நல்லது செய்யணும் என்று அந்த தாய் இதயம் என்றது இருக்கும். இதை போலவே எல்லோருக்கும் அதாவது தாய் பற்றி கூட வெளி வெளிப்புறமாக தவறாக சொல்லுவாங்க. ஆனால் அவ அந்த தாய் இதயத்துக்குள்ளே நம்ம போய் பார்த்தோம் என்றால் நமக்கு அப்போ தெரிய வரும் அந்த அன்பு என்றது எல்லையற்றது என்றது. இந்த மாதிரி அன்பு நம்ம அனைவருக்கும் இருந்தோம் என்றால் அல் அனைத்து ஜீவராசிகளையும் நம்மளால் காப்பாற்ற முடியும். ஜீவராசிகளுக்கு காப்பாற்ற முடியலை என்றால் அந்த தாய் வந்து அது சரியான தாய் இதயம் கிடையாது. அதாவது ஒரு தாய் எப்படி என்றால் எல்லோரையுமே சமமாக பார்க்கணும். அதாவது தன் குழந்தை போலவே கணவனை கூட சமமாக பார்க்கணும். அந்த பெண் தான் சரியான தாய். அதாவது தன் குழந்தைகளையும் மற்றவர் குழந்தைகளையும் வேறு வேறு விதமாக பார்த்தாங்க என்றால் அது அந்த தாய் இதயம் என்றது அது கிடையாது. அதாவது கண்டிஷனல் லவ் என்றது இருக்கும். அதாவது இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். அதாவது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் சரி, இந்த சமூகத்திலையும் சரி, எல்லோர்கிட்டையும் அந்த கண்டிஷனல் லவ் இருக்கும். ஆனால் தாய்க்கு மாத்திரம் எப்போவுமே கண்டிஷனல் லவ் என்றது இருக்கவே இருக்காது. அன்கண்டிஷனல் லவ் என்றது இருக்கும். அந்த அன்கண்டிஷனல் லவ் நமக்கு வளரணும் என்றால் நமக்குள்ள அந்த பகை வெறுப்பு என்றது இருக்கவே இருக்கக்கூடாது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக அன்பையும் கருணையும் நம்மளால் வளர்த்துக்க முடியும். ஸோ இந்த தாய் இதயத்தை பற்றி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லுவாங்க, அது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அதாவது சின்ன வயசுலேருந்து, அதாவது சிறு வயசுலேருந்து ஒரு குழந்தை வந்து ஒரு கெட்ட பழக்கங்களோட வந்துட்டு இருந்தால், ஆனாலும் அந்த தாய் வந்து அந்த குழந்தை வந்து நல்லா தான் பராமரிக்கும், அன்போடு தான் இருக்கும். அந் அது வந்து குழந்தை வளர்ந்துட்டு இளமை வயசுக்கு வந்துடுச்சு. ஒரு பெண்ணை காதலிப்பான். அந்த அந்த பெண்ணோடையே அவன் எப்போ பாரு சுற்றிக்கிட்டே இருப்பான். ஆனாலும் அந்த தாய் வந்து அந்த பையனை வந்து ரொம்ப அன்போ அன்போடு தான் பார்த்துக்கும். டெய்லி அந்த பொண்ணு வந்து ஏதாவது ஒரு பொருள் கேட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அந்த தாய் ஒன்றும் சொல்லாது. ஒரு நாள் வந்து அந்த பொண்ணு என்ன கேட்கும் என்றால், உங்களோட அதாவது உங்கள் தாயோட இதயத்தை எனக்கு வேணும் என்று கேட்போம். ஸோ அது என்ன பண்ணுவாங்க என்றால், அந்த பையன் வந்து வீட்டுக்கு போய் அந்த தாயை வந்து கொன்னுட்டு அந்த இதயத்தை எடுத்துட்டு வரும்போது காலு தடுக்கி கீழே விழுந்துடுவான். அப்போ வந்து அந்த இதயத்திலிருந்து, அதாவது அந்த இதயம் கீழே விழுந்துடும். அதிலிருந்து ஒரு சில வார்த்தைகள் கேட்கும். அதாவது எப்படி என்றால், கீழே விழுந்துட்டியாப்பா, உனக்கு அடிபட்டுச்சான் என்று கேட்கும். அப்போது அந்த பையனுக்கு அந்த இடத்துல ஞானம் என்றது பிறக்குது. அதாவது தாய் எப்படி இருப்பாங்க என்றால், தனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு கஷ்டம் வந்தால் சகிக்க முடியாது. ஸோ அவ்வளவு தப் தாய் தவிப்பு என்றது நம்மளால் நல்லா உணர முடியும். இந்த மாதிரி தாய் வந்து எப்பவுமே, அதாவது யாருக்குமே எந்த கஷ்டம் வந்தாலும் அதால் சகிக்க முடியாது, அந்த தாயால் சகிக்க முடியாது. இயற்கை தாய் தான் நம் தாய். அதாவது மற்றவர்கள், அதாவது இன்னொரு குழந்தை வந்து ஏதாவது அவங்க அநியாயம் செய்கிறாங்க என்றால் அந்த இயற்கை தாய்க்கு அது வந்து கண்டிப்பாக கோபம் வரும். அந்த இயற்கைக்கு தாய்க்கு கோபம் வரும்போது என்ன பண்ணும் என்றால் அந்த குழந்தைகளுக்கு வந்து தண்டனை கொடுக்கும். அதாவது தண்டனை எதுக்கு கொடுக்குறாங்க என்றால் அவங்களை சரி பண்ணுறதுக்காக தான் அந்த தண்டனை என்றது கொடுக்கும். அதாவது இந்த உடலுக்கு மட்டும், அதாவது எந்த உடலோட அவங்க வந்து அநியாயம், அதாவது ஹிம்சை பண்ணியிருக்காங்களோ அந்த உடலுக்கு மட்டும்தான் அந்த தாய் தண்டனை கொடுக்கும். ஏனென்றால் அந்த தாய்க்கு தெரியும் உடலுக்கு மட்டும்தான் தண்டனை, ஆன்மாவுக்கு கிடையாது. உடலுக்கு மட்டும்தான், மனதுக்கு மட்டும்தான் தண்டனை, ஆன்மாவுக்கு கிடையாது என்றது அந்த தாய்க்கும் தெரியும், எல்லோருக்குமே தெரியும். ஸோ தாய் மனம் என்றது அவ்வளவு உயர்ந்தது. ஆன்மாவுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. பகவத்கீதையில நமக்கு ஸ்ரீகிருஷ்ண பகவான் ஆன்மாவை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது யாராலையும் ஆன்மாவையும் எதுவும் பண்ண முடியாது. அதாவது தண்ணியிலும் முழுகடிக்க முடியாது, எரிக்கவும் முடியாது. ஸோ ஆன்மா என்றது ஆன்மாவுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. எல்லா பாதிப்பும் மனிதர்களுக்கு மட்டும்தான். ஏன் மனிதர்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கு என்றால் மற்ற ஜீவராசிகளுக்கு அவங்க வந்து ஹிம்சை பண்ணுறதுனால தான். ஸோ இப்போ பாருங்க, கரோனா வந்துடுச்சு, இல்லைன்னா இயற்கை சீற்றங்கள் எது வந்தாலும் மனிதர்களுக்கு தான் கஷ்டமே தவிர எந்த ஜீவராசிகளுக்கும் அங்கே கஷ்டம் என்றது கிடையாது. அதனால் கூஷ்மாண்டா சக்தியை நாம் எடுத்துக்கணும். அதாவது அந்த ஆற்றலை எடுத்துக்கணும், அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அப்போ உங்களை யார் சொல்லுவாங்க? கூஷ்மாண்டா என்று தான் சொல்வாங்க. அதாவது எல்லையற்ற சைத்தன்யத்தோட ஸ்வரூபமாக இணையாக நீங்கள் நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ அதனால் நாம் அதை அந்த கூஷ்மாண்டா சக்தியை நல்லா வளர்த்துக்கணும். சஹஸ்ராரம் கடவுளோட இதயம், ஆனால் உன் இதயம் மனித இதயம். இந்த மனித இதயம் அதாவது மாறாமல் இருக்கணும் என்றால் மனித நேயம் இருக்கணும். அதாவது மனித நேயம் இருக்கணும். மனித நேயம் என்றது எப்பவுமே இருக்கணும். அப்போதான் அந்த மனம் என்றது மாறாமல் இருக்கும். இல்லை என்றால் அங்கே வந்து ஒரு வெறுப்பு உணர்வோடு இருப்பாங்க. அதாவது நாம் இதை மாற்றிக்கணும் என்றால், அதாவது இந்த வெறுப்பு என்றது கடவுளாக அங்கே மாறணும். இந்த கூஷ்மாண்டா சக்தி என்றது மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் நிரம்பி இருக்கும். ஸோ நாம் அந்த அன்கண்டிஷ்னல் லவ்வாக இருக்கணும் என்றால் நாம் நம்மளை நாம் வந்து அன்பாக மாற்றிக்கணும். அப்போ தான் மற்றவங்களையும் நம்ம வந்து அதாவது நம்ம போலேயே அவங்களும் நாம் பார்த்துக்குவோம். ஸோ இது வந்து என்ன ஆகும் என்றால் இந்த அந்த ஸ்டேஜுக்கு வரைக்கும் வருவாங்க. அதாவது அந்த மனநிலை என்றது மாறும்போது அந்த அநாத சக்கரத்தில் அந்த இதயத்து வரைக்கும் வந்து மனநிலை மாறும்போது, மனிதர்களோட மனநிலை மாறும்போது என்ன ஆகும் என்றால் அங்கே ஒரு சைக்கோவாக அவங்க நடந்துக்குவாங்க. அதாவது சைக்கோ என்றது நம்ம படத்தில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது என்ன ஆகும் என்றால் ஒரு கொலை பண்ணுவாங்க, அதை தப்பிக்கிறதுக்காக எவ்வளவோ பிளான்ஸ் போடுவாங்க. அதாவது அவங்களுடைய சக்கரங்கள் வந்து மாற்றிட்டே இருக்கும். அதாவது மூலாதாரத்தில் அவங்க வந்து ரொம்ப பலமாக இருப்பாங்க, சுவா சுவாதிஷ்டானத்தில் வந்து நிறைய பிளான்ஸ் போடுவாங்க, மணிப்பூரத்தில் வந்து வலுவான சங்கல்பங்கள் இருக்கும். ஆனால் அந்த நான்காவது இடத்துல அவங்களால அந்த மனநிலை சரியாமல் இருக்கிறதுனால அவங்க சைக்கோவாக அவங்க மாறிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை நாம் அவங்கள வந்து அவங்க நமக்கு என்ன பண்ணியிருந்தாலும் அவங்களை வந்து நம்ம கட்டி பிடிச்சிட்டோம் என்றால் அவங்களுக்கு ஹீல் ஆகும். அது போலவே அனாரோக்கியத்தில் இருக்கிறவங்களையும் சரி, துக்கத்தில் இருக்கிறவங்களையும் சரி, நாம் இந்த மாதிரி அணைச்சிக்கிட்டோம் என்றால் அவங்களுக்கு அந்த துக்கம் என்றது மாயமாகும். ஸோ இதை பற்றி எவ்வளவு சொன்னாலும் நமக்கு வந்து அது தெரிஞ்சது வந்து கொஞ்சம்தான். ஸோ இந்த கூஷ்மாண்டா சக்தியை நாம் நல்லா வளர்த்துக்கணும். அதாவது இங்கே வந்து இந்த இதயத்தில் வந்து நிறைய வாயில்கள் இருக்கும், நிறைய ஸ்டார்கேட்ஸ் இருக்கும். நாம் ஒன்றொன்னா அது திறக்கும் போது அந்த உலகத்திலிருந்தே நம்ம வந்து அந்த அன்பை வந்து நம்ம நிறைய டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது இதயத்து வரைக்கும் வந்து தீ திருப்பி அது அந்த எனர்ஜிஸ் கீழே போகிறதுக்கு காரணம் என்னவென்றால் நம்ம இதயம் எப்படி இருக்கணும் என்றால் நம்ம லவ் சிம்பல் என்று சொல்வோம் இல்லையா, அந்த லவ் சிம்பல் போல இருக்கணும். அதாவது ரெக்கை கட்டி நல்லா விரிம் அதாவது விரிந்து இருக்கணும், ஒரு தாமரை போல பூ போல விரிந்து இருக்கணும். அப்போதான் நம்மளுடைய எனர்ஜிஸ் வந்து அந்த அனாகத்துக்கு மேலே போகும். இல்லை என்றால் அது எல்லாமே திரும்பி கீழுக்கு இறங்கி வந்துடும். ஸோ இந்த வாயில்கள் ஒவ்வொன்றும் நம்ம அன்போட செயல்கள் செய்யும்போது, வேலைகள் செய்யும்போது ஒவ்வொரு வாழ்வும் திறந்துக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாமே உள்ளுக்குள்ளே போகும். அதாவது இதயத்துக்கும் அமிர்த கலசத்துக்கும் நடுவில் ஒரு சின்ன வாழ்வு இருக்கும். அமிர்த கலசம் என்றது இதயத்துக்குள்ளே இருக்கிற ஒரு கலசம். அது அதுதான் விஞ்ஞானமய கோஷமாக இருக்கும். அதாவது நாம் எடுத்துக்கிட்ட அனுபவங்கள் அதுக்குள்ள அந்த அமிர்த அமிர்த கலசத்துக்குள்ள போனால் அது வந்து விஞ்ஞானமயமாக மாறுது. ஆனால் அங்கே பகை இருந்தால் அந்த உள்ளுக்குள்ள அது போகாது. ஏனென்றால் அங்கே தடை என்றது இருக்கும், அந்த இதயத்தில் தடை என்றது இருக்கும். அந்த தடை இருக்கிறதுனால அது உள்ளுக்குள்ள போகாது. அதாவது மேல் நோக்கி இன்னும் வந்து விசுத்தம் ஆக்ஞா அந்த சாஸ்திரார இடத்துக்கு அது போகாது. ஸோ அதனால் அந்த மேலே வரைக்கும் அது போகணும் என்றால் நாம் வந்து அந்த கூஷ்மாண்டா சக்தியை வந்து நல்லா பெறணும். அந்த ப அதாவது வெறுப்பு வெறுப்போடு இருந்தோம் என்றால் அது அதுக்குள்ளே போகாது. அதனால் என்ன ஆகும் என்றால் நாம் பெற்ற அனுபவங்கள் எல்லாமே அந்த அமிர்த கலசத்துக்குள்ளே போகணும். அதுக்குள்ளே போக என்றால் போகலை என்றால் நாம் திரும்பி திரும்பி அந்த அனுபவங்கள் பெற வேண்டதுக்கு பிறவி எடுக்கணும். ஸோ அதனால் இன்றைக்கு நாம் அந்த கூஷ்மாண்டா சக்தியை வந்து நல்லா வளர்த்ததுக்காக நாம் முயற்சி பண்ணுவோம். அதாவது இந்த ஒன்பது நாட்கள் வந்து பெண் எனர்ஜி என்றது, ஃபெமினைன் எனர்ஜி என்றது நிறைய இருக்கும். நாம் தியானத்தை நிறைய பண்ணிட்டு நமக்குள்ளே இருக்கிற அந்த அமிர்த கலசத்தை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்குவோம். அதனால் தினந்தோறும் இந்த ஒன்பது நாட்கள் அதிகமாக நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் தியானம் பண்ணோம் என்றால் எல்லா அந்த ஒன்பது சக்திகளும் நமக்குள்ளே வந்து சேர்ந்துடும். ஸோ அதனால் நாம் தியானம் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.